கொடைக்கானல் சுற்றுலா பயணிகள் இடையே விற்பனையில் பட்டய கிளப்பும் முடவாட்டுக்கால் கிழங்கு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானல் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும் நிலையில் கொடைக்கானலுக்கு வெளி மாவட்டங்களில் இருந்தும் மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். கொடைக்கானல் பிரதான சாலையான வத்தலகுண்டு முதல் கொடைக்கானல் வரை உள்ள மலைச்சாலையில் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் சிறு சிறு கடைகள் அமைத்து உள்ளனர். இதில் கொடைக்கானலில் விளையக்கூடிய பயிர்களான பீட்ரூட், முள்ளங்கி, வெள்ளை பூண்டு, பேரிக்காய், பிளம்ஸ் போன்ற சுற்றுலா பயணிகளுக்கு நேரடி விற்பனையாக வைக்கப்பட்டுள்ளது. அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட முடவாட்டு கிழங்கு மலைப்பகுதிகளில் பாறை இடுக்குகள், மரத்தின் இடுக்குகள் வளரக்கூடியதான கிழங்கு வகைகள் ஒன்றாகும். இதனை சைவ ஆட்டுக்கால் சூப்பு என்று அழைப்பதுண்டு. மேலும் ஆட்டுக்கால் போன்று சூப்பு வைத்து குடித்தால் 18 வகையான நோய்களை குணமாக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்களின் எடுத்துக்காட்டு கொடைக்கானல் பகுதியில் நேரடி விற்பனைக்கு வைக்கப்பட்டு வருகிறது. முடவாட்டுக்கால் கிழங்கை சுற்றுலா பயணிகள் விரும்பி வாங்கி செல்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.